டே ஐம்பத்தி மூணாவது நாள், அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய எபிசோடோட முழு ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். சரி ரைட்டு, இன்றைக்கி வந்து நடந்த விஷயங்கள் ஆல்ரெடி நம்ம காலையிலேருந்து பா போட்டிருந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையிலேருந்து இந்த ப்ரோக்ராமை ரெண்டாக பிரிச்சிடலாம். இந்த எபிசோட ரெண்டு பார்ட்டாக பிரிச்சோம்னா, ஒன்று வந்து வியன்னா பாட்டு, இன்னொன்று வந்து பார்வதி பாட்டு. வியன்னா பண்ணுற அந்த கிறுக்குத்தனங்கள் அது எல்லாத்தையும் சேர்த்து போயிட்டு ஒரு டாஸ்கில் தான் காலையிலேருந்து நடந்தது. காலையில் என்ன பண்ணுச்சு, நேற்று வந்து ஷூ, முந்தா நேற்று வந்து ஷூவை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு மறைச்சி வச்சு அது பெரிய பிரச்சனை ஆச்சா. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன ஆச்சு, இன்றைக்கி வந்து டாஸ்க் லெட்டர் வந்து பார்த்திங்கன்னா கிழிச்சு போட்டுருச்சு. காலையில் வந்து வி வந்து முதல்ல நம்ம எஃப்ஜே கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லவ் ட்ராக் வந்து ஒரு புள்ள வந்து எடுக்க ட்ரை பண்ணுச்சு. ஏதோ ஒரு பிட்டை போட்டு நான் வந்து பேசுகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக பில்டப் பண்ணுச்சு. ஒன்றும் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுச்சு, பேசிட்டு இருக்கும்போது கையில் உள்ள பேப்பர் இருந்துச்சு, அந்த பேப்பர் கிழிச்சு போட்டோடனே அதை பார்த்தா கடைசியில் வந்து அது டாஸ்க் லெட்டர். டாஸ்க் லெட்டர் என்ன வியன்னா இது, டாஸ்க் லெட்டர் போட்டு நீ கிழிச்சு வச்சிருக்கிற, கொஞ்சம் கூட இது கிடையாது, கரஸ்பாண்டன்ஸை மதிக்கிறது கிடையாது, கரஸ்பாண்டன்ஸை நான் மதிக்கிறேன், நீ மதிக்கிறியா இல்லையா எனக்கு தெரியாது, நான் மதிக்கிறேன் அப்படி இப்படின்னு வந்து விக்ரம் வந்து பயங்கரமான பில்டப் பண்ணாப்புல. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் ஆகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே முடிஞ்சு போச்சு. அப்புறம் நிறைய காமெடிகள் நடந்துச்சு. நீ காலையிலேருந்து பார்த்தோம்னா ஏகப்பட்ட காமெடி நடந்துச்சு. வியன்னா வந்து பார்த்திங்கன்னா பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. இல்லை இந்த டாஸ்க் லெட்டர் கிழிச்சதுக்கு மட்டுமே இல்லாமல் அதுக்கப்புறம் வந்துட்டு லேட் லேட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ன சொல்கிறது கிளாஸுக்கு வர்றது இது எல்லாத்துக்கும் சேர்த்து பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த டாஸ்க் லெட்டர் கிழிச்சதுக்கு உண்டான மெயின் பனிஷ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் போடுறது தான். எப்போ பார்த்தாலும் வியன்னா மேக்கப் போட்டே இருக்கனால மேக்கப் போடுறதே ஒரு பனிஷ்மெண்ட்டாக கொடுத்தாங்க. விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோக்கர் கெட்டப்பில் வந்து ஒரு மேக்கப் போட்டு விட்டு அடிச்சு விட்டாப்புல. அவரோட மனசுக்குள்ளே இருந்த வன்மத்தையும் தீர்த்த மாதிரி ஆயிடுச்சு, டாஸ்க்குள்ளே ஒரு கண்டென்ட் எடுத்து கொடுத்த மாதிரி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக தான் வந்தாங்க நம்மளுடைய பார்வதி மேடம். பார்வதி மேடமுடைய மிக முக்கியமான காரியம் என்னம்னா, ஏதாவது ஒரு டாஸ்க்கை கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அந்த டாஸ்க்கை வந்து ஒழுங்காக பண்ணாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த டாஸ்க்குள்ளேருந்து ஒரு நெகட்டிவிட்டி எடுப்பாங்க. அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட மூணு வாட்டி பார்வதி வந்து கதறி கதறி அழுதுட்டாங்க. முதல்ல சேலையை தூக்கிட்டாங்க. சேலையை வந்து பார்த்திங்கன்னா யாரை எடுத்து ஒளி வச்சுட்டாங்க. சேலையை ஒளி வச்ச உடனே நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வந்து உள்ளுக்குள்ள வச்சுட்டு இருந்தாங்க. எதுக்கு யாரை கேட்டு சேலையை எடுத்தீங்க, இன்னொரு சேலையை எதுக்கு எடுத்தீங்க, இப்போ வந்து நான் எப்படி வந்து இந்த சேலை இல்லாமல் வந்து உட்காந்துட்டு இங்கே எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறது அப்படி இப்படின்னு பயங்கர பில்டப். அதுக்கு ஒரு அழுவாச்சு அழுவாச்சுன்னா பயங்கரமான அழுவாச்சு. அதுக்கு ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு. அந்த பஞ்சாயத்து உட்காந்து ஒவ்வொருத்தங்களும் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் சால்வ் பண்ணிட்டு வந்தாங்க. சரி, டாஸ்க் ஓடிச்சு. டாஸ்க் ஓடிட்டு இருக்கும்போது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன வந்துச்சு அப்படின்னா, அந்த மொட்டை கடுதாசி, அதாவது ஒவ்வொருத்தங்களை பற்றி வந்து அந்த ஃபீட்பேக்கு லெட்டர் மாதிரி ஒரு லெட்டர் எழுதுவாங்களா, அந்த மொட்டை கடுதாசி வந்து படித்தாங்க. எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இல்லைன்னா பியூட்டினா அந்த மொட்டை கடுதாசி வந்து ப்ரொமோவில் காட்டினாங்க இல்லை, பார்வதி வந்து பார்த்துட்டு டென்ஷன் அந்த மொட்டை கடுதாசி அதை முத முதல்ல படிக்கும்போதே பயங்கரமாக அந்த புள்ள என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தது. அதுக்கு பிறகு தான் அந்த லெட்டர் எடுத்துக்கிட்டு அந்த தன் வசம் ஈர்த்துட்டாங்க. தர்மலிங்கம் சாரை வந்து வசந்தி மேடம் வந்து தன் வசம் ஈர்த்துட்டாங்க. அதாவது எஃப்ஜேக்கு வந்து கையில் அடிபடுற மாதிரி பண்ணிவிட்டு அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஈர்த்துட்டாங்கன்னு சொன்னோன்னே அந்த தன் வசம் அப்படிங்கிறது வந்து தர்மலிங்கம் சார், அதாவது அமித்தை வந்து அவங்க பக்கம் இழுத்து தான் பர்சனல் கான் கண்டென்ட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பார்வதி கொண்டு போயிட்டாங்க. என்னமோ பார்வதியை வந்து எல்லாருமே அந்த கண்டென்ட்டுக்குள்ளே கொண்டு வரணும், இந்த லிங்க் பண்ணுற கண்டென்ட்டுக்குள்ளேயே கொண்டு வரணும்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுற மாதிரியும், அதுக்காகவே பார்வதி வந்து என்னமோ இந்த பிக் பாஸ்க்குள்ளே இருக்கிற மாதிரி வந்து ஒரு தாட் ப்ராசஸ் வந்து இங்கே உருவாக்கிட்டு இருந்தாங்க. இது என்ன ஒரு காமெடியான விஷயம்னு எனக்கு புரியவே இல்லை.
இதில் என்ன விஷயம்னா, பார்வதி எல்லா டாஸ்க்லையும் ஏதாவது ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அது ரொம்ப பூதாகரம் பண்ணி இந்த லெட்டர் எழுதுற மேட்டரை வந்து ரொம்ப புஷ் பண்ணி புஷ் பண்ணி பேசி பேசி அது பெரிய லெவலுக்கு போயிடுச்சு. இதை பிரஜின்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்னது பிரின்சிபல்னு சொல்லிட்டு வந்து பிரஜின்ட்ட கொண்டு போய் கண்டென்ட்டை கொடுத்தா பிரஜின் என்ன பண்ணணும், அந்த கண்டென்ட்டை எடுத்துகிட்டு போய் ஒழுங்காக பேசணும். அவர் என்ன பண்ணாப்புல, இதை வந்து கரெக்டான ஆங்கிளில் வந்து பேசாமல் அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு போயிட்டார். ஒவ்வொருத்தங்களா கூப்பிட்டு உட்காந்து கருத்து கேட்டிருக்காரு. அவர் பிரின்சிபல் தானா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலுக்குள்ளே வந்த கேரக்டரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. முதல்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த டாஸ்கில் வந்து ரொம்ப முக்கிய டாஸ்க் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரஜினும் அமித்தும் தான். அமித் அவர்கள் வந்து வேலையெல்லாம் ஒழுங்காக தான் பண்ணுறாரு. பட் ஆனால் அவர் வந்து வக்கீலுன்றாப்புல, ஆனால் அவர் இது வரைக்கும் ஒழுங்காக ஆர்கியூ பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. இந்த லெட்டர் மேட்டர் போய் முதல்ல பிரஜின்ட்ட பேசி, அப்புறம் வினோத்திட்ட பேசி, வினோத்திட்ட உட்காந்து அழுது, வினோத் வந்து உட்காந்து அட்வைஸ் பண்ணி, அதுக்கப்புறம் மறுபடியும் கூப்பிட்டு வந்து, அதுக்கப்புறம் அமித்திட்ட உட்காந்து பேசி, அப்புறம் மற்ற ஆளுங்க தனித்தனியாக உட்காந்து பேசி, அப்புறம் கமர்தீன்ட்ட பேசி, அப்புறம் மறுபடியும் எல்லாத்தையும் லிவிங் ரூமில் உட்கார வச்சுக்கிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி பேசி, அங்கேயும் டென்ஷன் ஆகிட்டு கதற கதற வந்து அந்த புள்ள ஓடி போயிடுச்சு. இதே பார்த்து பார்த்து நமக்கே டயர்ட் ஆகி போச்சு. ஒரு எபிசோடில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா twenty minutes twenty five minutes மேலே இந்த ஒரு டாஸ்க்கு சம்மந்தப்பட்ட மேட்டரை ஓடிட்டு இருக்குன்னா அப்போ என்ன கேம் இவங்க ஆடுறாங்க அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் வந்துடுது. அப்புறம் விக்ரம் வந்து விக்ரம் வந்து கேள்வி கேட்டால், காலையிலேருந்து இந்த அவங்க வந்து மூணு வாட்டி அழுதுருக்காங்க, மூணு வாட்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீசனுக்கு அழுதுகிட்டே கிடக்காங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? லாஜிக்கே புரியல. அது மூணாவது வாட்டி எதுக்கு அழுதாங்கன்னு அதையும் சொல்லிடுறேன். என்ன ஆயிடுச்சு, அப்புறம் நைட்டு சமைக்கணும். சமைக்கும் போது பார்வதிக்கு சமைக்க தெரியாது, அதனால யாரோ ஒருத்தவங்களோட சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொன்னோடனே அமித்தோட சப்போர்ட் கேட்டாலும் அவரும் வரமாட்டேன்ட்டார். அப்புறம் எஃப்ஜேவோட சப்போர்ட் கேட்டால் அவனும் வரமாட்டேன்ட்டா. ரெண்டு பேரும் வச்சு தான் பண்ணணும் அப்படின்னோடனே இவங்க என்னென்னா சமைக்க தெரியாது, யாரோ ஒருத்தவங்க எனக்கு வந்து கூட இருந்தால் என்னால் சமைக்க முடியும்னு பார்வதி சொல்ல அது கேட்கல. அப்புறம் போயிட்டு டென்ஷன் ஆகிட்டு நானே வந்து எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து பாத்திரத்தை போட்டு கழுவிட்டு பாத்திரத்தை தூக்கி போட்டு போயிடுச்சு. இது மூணாவது வாட்டி அழுகு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிக் பாஸ் வரலாற்றில் ஒரே நாளில் மூணு வித்தியாசமான முறைகளில் அழுந்த அழுத ஒரு பெருமை வந்து பார்வதிக்கு சேரும். பார்வதிக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து ஒரு விஷயத்தை நான் கவனிச்சது என்னென்னா, டாஸ்க்கு பண்ணுறதுல மிகப்பெரிய ஈடுபாடு கிடையாது. ஆனால் டாஸ்க்கை வந்து தனக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிறதுல மட்டும்தான் பார்வதிக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்குது. மற்றபடி வேறு எதுலேயுமே பெரிய ஈடுபாடு இருக்கிற மாதிரி எனக்கு தோற்றம் தெரியல. அதுதான் வந்து எல்லாத்துக்கிட்டையும் நெகட்டிவிட்டி சம்பாதிக்கிறதுக்கான காரணம். ப்ளஸ் பார்வதி பேசுகின்ற டோன் சுத்தமாக சரியில்லை. பிரஜின் வந்து பேச பிரஜின்ட்ட போய் பேச பிரஜின் ஆல்ரெடியே வந்து ஒரு டென்ஷன் பார்ட்டி. அந்த என்ன சொல்கிறது, அந்த சண்டைக்கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தெளிச்சு விட்டோம்னா அது சிலிப்பிட்டு கிடக்கும்ல, அந்த மாதிரி தான் பிரஜின் சுற்றி நடப்பாப்புல. அங்கே போய் உட்காந்துட்டு கத்தி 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 பார்வதி பேசுறது கத்தி கத்தி பேசுகிறாங்க. நார்மலாக சார் இப்படிலாம் வேணாம் சார், இப்படி பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு பொறுமையாக பேசுகிற மாதிரியே கிடையாது. கத்தி கத்தி பேசும்போது அவங்க என்ன ஆயிருன்னா, தன்னுடைய வார்த்தையை நீ கேட்டு தான் ஆகணும்னு சொல்லி அடம் பிடிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் உருவாயிருது. அதனால மற்ற யாருமே கேட்கறது இல்லை. பார்வதியோட டோன் தான் மிகப்பெரிய பிரச்சனை ஒரு விஷயத்தை சொல்லும்போது. ஆனால் இந்த மேட்ரு மொட்டை கடுதாசி மேட்டரை பிரஜினோடய முடிக்கிற வேலையை செஞ்சுருக்கணும். ஒரு பிரின்சிபல்னா சரி நான் பார்த்துக்கிறேன் நீ விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து தான் பண்ணியிருக்கணுமே தவிர அதை தாண்டி பெருசாக போகக்கூடாது. ப்ளஸ் அந்த லெட்டரில் ஒன்றும் பெரிய இன்டர்நேஷ்னல் மேட்டரே கிடையாது. கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுற மாதிரி கிடையாது. பார்வதி பேசிகிட்டு இருக்கிற விஷயம், மற்றவங்க போய் உரண்டு இழுக்கிறது, கண்டமேனிக்கு பேசுறது, ஒழுங்கு போகிறது, வாந்தி எடுத்தது, இதுல எல்லாம் கேரக்டர் அசாசினேஷன் ஆகாமல் இந்த ஒரு லெட்டர்லேயே அசாசினேஷன் ஆக போகுது.
அதுலேயும் உள்ளுக்குள்ளே இந்த தர்மலிங்கம் அப்படிங்கிற பேரையும் வசந்தி அப்படிங்கிற கேரக்டர் பேர் தான் போட்டிருக்காங்களே தவிர பார்வதி பேரை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லலை. இல்லை, அந்த லெட்டர் முழுக்க பாருங்கள், ஒரு வார்டனை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஏங்க ஸ்கூலில் காசிப் எப்படி எழுதுவாங்க? கணக்கு டீச்சருக்கும் பிடி வாத்தியாருக்கும் காதல்னு எழுதுவாங்க. கெட்ட வார்த்தையை கூட எழுதி வைப்பாங்க ஸ்கூ இதுலாம் என்ன போர்டில் செவுத்துலாம் எழுதி வைப்பாங்க. அதுக்குன்னு எல்லாம் உண்மையாயிருமா? ஸ்கூல் லைஃப் எப்படி இருக்கோ அதை ரீக்ரியேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா இவங்க என்னென்னா, இவங்க அந்த எப்படி சொல்கிறதுனா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே மெச்சூர்டாக பேசிகிட்டு இருக்கான் இந்த டாஸ்க்குள்ளே. கமருதீன், வினோத் இவங்கெல்லாம் போயிட்டு வந்து டீச்சருக்கு உட்காந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. இது என்ன லாஜிக்கான ஒரு கேவலமான ஒரு டாஸ்க்காக மாற்றி விட்டாங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக என்டர்டெயின்மெண்ட்டாக போக வேண்டிய டாஸ்க்கை மறுபடியும் இதுலேயும் கத்தி கத்தி வந்து பார்வதி கெடுத்துட்டு இருக்காங்க. இது பார்வதிக்கு சரியான விஷயமே கிடையாது. அழுது புரண்டு நான் சொல்கிறது யாருமே கேட்கல, நானும் ரொம்ப சென்சிட்டிவ் தானே, நான் சொல்கிறத காது குத்து கேட்காம விட்டாங்களே, நான் இந்த வாரமே வெளியே போயிடலாம் போல இருக்குன்னு கண்ணில் கண்ணீரே வராமல் உட்காந்து அந்த போல அழுதுட்டு இருக்குது. எனக்கு அதுவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. டென்ஷன் ஆகிறாங்க பார்வதியோட அழுகையில். அழுகையை விட கோபமும் அதே மாதிரி டென்ஷன் தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதுதான் வந்து அந்த கோபத்துக்கான வேல்யூ நம்மளுக்கு கொடுக்க முடியாத இடத்துக்கு தள்ளப்பட்டுருக்கு. இது இந்த பக்கம் ஒரு ஒரு விதத்தில் வந்து பார்வதி அப்படி சுற்றுறாங்கன்னா, வினோத்துக்கு சுத்தம் டவுன். தர்பூசணி போன பிறகு இவருக்கு வந்து தர்பூசணினா இருந்ததுன்னா அப்பப்போ உடச்சி உடச்சி கண்டு பண்ணிட்டு இருப்பாப்புல. இப்போ தர்பூசணி போனது வினோத்துக்கு கண்டென்ட்டே இல்லை. பாட்டு பாடினாலும் செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது, யார்கிட்ட போய் சண்டை போடுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. இதே ரேஞ்சில் போயிட்டு இருந்தால் வினோத்தே சர்வே வரான்னு ரொம்ப பெரிய கேள்வி குறியாயிடும். ஆனால் விக்ரம் கண்டென்ட் எடுத்துடுறான், எல்லாத்தையும் உரண்டை இழுத்துவிட்டு ஒரு வியன்னா பற்றியா இன்னைக்கு கண்டென்ட்டில் வியன்னா ப்ளஸ் பார்வதி ரெண்டு பேர்னா ரெண்டு கண்டென்ட்லையுமே விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஷைன் ஆயிடுறான். வியன்னாக்கு இந்த தண்டனை கொடுத்ததாக இருக்கட்டும், பார்வதி வந்து அழுத விஷயத்தை வந்து கேள்வி கேட்டதாக இருக்கட்டும், இது ரெண்டு விஷயத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விக்ரமோட இன்ஃப்ளூ இது இருக்குது. அந்த இன்புட் இருக்கனால அந்த விசிபிலிட்டிக்கு வந்துடுறான். வியன்னா பண்ணுறது ரொம்ப இம்மெச்சூரிட்டியானது தான். அது வந்து எப்படின்னா அந்த பிள்ளை தெரிஞ்சு பண்ணுதா, தெரியாமல் பண்ணுதா, இல்லை புரிஞ்சு பண்ணுதா, புரியாமல் பண்ணுதா அப்படிங்கிறது தெரியல. அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து யாரோ ஒருத்தவங்க பேசி இன்டர்வியூ பார்த்தேன் நான். கெமி கெமி வந்து இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி வெளியே வந்துட்டு வியன்னா பேசுகிற அந்த ஆக்ஷன்லேருந்து எல்லாமே வந்து ஃபேக்காக. ஆக்சுவலி தமிழ்நாட்டில் தான் பிறந்திருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் தான் வளர்ந்துருக்காங்க. நான் அந்த கெமி வந்து பார்த்தீங்கன்னா மலையாளம் வித்து ஏதோ ஒரு வேறு ஸ்டேட்டுள்ள வந்து க மிக்சில் தான் பிறந்திருக்காங்கன்னு வைங்களேன். நான் வந்து பிறந்தது தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு சென்னையில் பிறந்தேன். பட் ஆனால் என்னோடய பூர்வீகம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது நார்த் இந்தியாவும் கேரளாவும் தான். பட் ஆனால் நான் கூட தமிழ் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். ஆனால் அவங்க தமிழ்நாட்டிலே பிறந்துட்டு இப்படி தப்பு தப்பாக தமிழ் பேசி அதை ஒரு க்யூட்டுன்னு சொல்லி நம்பிட்டு பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ வியன்னா வந்து உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிற ஒவ்வொரு கேரக்டருமே வந்து ரொம்ப ஃபேக்கான கேரக்டர். ப்ளஸ் இன்னும் கொஞ்சம் அடமெண்ட் ரொம்ப ஜாஸ்தி. இன்னைக்கு காலையில் காலையில் மத்தியானம் ஒரு டாஸ்க்குக்கு எல்லாருமே கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த மேக்கப்பு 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 மேக்கப்புன்னு மேக்கப் போடுறதுல மட்டுமே உட்காந்து ரொம்ப நேரம். அந்த மேக்கப் போடுறது தப்புன்னு சொல்லலை, பட் ஆனால் அங்கே டாஸ்க்குக்கு எல்லாமே வந்து ஓடிட்டு இருக்க நேரத்தில் உட்காந்து இல்லைங்க இன்னும் ஐலைனர் மட்டும் தான் போடணும், இது மட்டும் தான் போடணும். அது என்ன மனநிலைன்னு எனக்கு சத்தியமாக புரியல. ஸ்கூலில் இருக்கவங்க காலையில் வந்து மேக்கப் போடுவாங்க, சரி இருபத்தாமே மேக்கப்பாக போடுவாங்க. ப்ளஸ் ஸ்கூலில் எத்தனை பேர் மேக்கப் போட்டு வந்து ஸ்கூலுக்கு வருவாங்க? இந்த லாஜிக் கூடவா தெரியாது?
ஷோவாக நான் கா என்ன சொல்கிறேன், நான் ப்ரெசன்டபுளாக இருக்கணும், நான் ஃபேஸ் வந்து பார்க்க எல்லாத்துக்கும் அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறது. ப்ளஸ் மேக்கப் போட்டு வெளியே சரி பத்து செகண்ட் பத்து செகண்டாக என்னமோ அதுக்குள்ளே முடிச்சுட்டு போகணும்னு சொன்னோன்னே நோட் புக் எடுக்கலை, பேக் எடுக்கலை, அந்த புள்ள பாட்டுக்கு ஓடிடுச்சு. அப்போது மூஞ்ச காட்டுறதுல மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வியன்னாக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் இருக்குது. அதனால வியன்னாக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அரோராக்கு இருக்கிற வாய்ப்பு கூட வியன்னாக்கு கிடையாது. அரோராக்கு இருக்கிற மெச்சூரிட்டி கூட வியன்னாக்கு கிடையாது. இன்றைக்கி அரோராலாம் பெருசாக ரெஜிஸ்டர் ஆகலை. ஸோ இன்றைக்கி ரெஜிஸ்டர் ஆனது இந்த ஒரு குரூப் மட்டும்தான், பார்வதி அண்ட் வியன்னா. அதுக்கப்புறம் பார்வதியை சுற்றி இருந்த ஆட்கள், வியன்னாவை சுற்றி இருந்த ஆட்கள், இவங்க மட்டும் தான் பெரிய அளவுக்கு வந்திருக்காங்க. கனி மேடம் வந்து அப்பப்போ கெஸ்ட் லெக்சர் கெஸ்ட் லெக்சர் போட்டு போயிட்டு இருந்தாங்க காலையில். அப்புறம் இந்த திருக்குறள் சம்மந்தப்பட்ட மேட்டர்லாம் ஓடிச்சு, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆக்சுவலி இன்றைக்கி பாடம் எடுத்தாங்க, அது கொஞ்சம் நல்லா இருந்தது. ஒவ்வொருத்தங்களும் அஞ்சு அஞ்சு திருக்குறள் கொடுக்காங்க. எனக்கு திருக்குறள் கொஞ்சம் பிடிக்கும். மனப்பாட பகுதியில் வந்தால் மட்டும் தான் திருக்குறள் பிடிக்காது. மற்றபடி நிறைய குறள்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள்கள் நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து நிறைய பேருடைய வார்த்தைகளை பார்க்கும்போது நிறைய பேர் கஷ்டப்பட்டு அதை இப்போ மனப்பாடம் பண்ணி பார்த்தா நல்லா இருந்தது. சில பேர் காமெடியாக சொன்னாங்க. கமருதீன் வந்து ரஜினி சார் மாதிரி மெ மெமிக்ரி பண்ணி, கமல் சார் மாதிரி மெமிக்ரி பண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் சொல்லிட்டு இருந்தால் அதுவும் நல்லா இருந்தது. விக்கு வினோத் அவர்கள் வந்து தப்பு தப்பாக திருக்குறள் சொல்லி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக சொல்லியிருந்தான், அதுவும் நல்லா இருந்தது. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. காலையில் பார்க்கும்போது லைவில் சில விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதில் நடுவில் வந்து மாட்டின கண்டென்ட் தான் இந்த ரெண்டு கண்டென்ட்டும். ஸோ இந்த டைமுக்கு பிறகு இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே சில பேர் ரொம்ப ரொம்ப தெளிவாக வேண்டிய அவசியம் இருக்குது. அமித்து இவங்கெல்லாம் கொஞ்சம் பார்வதியை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ, பார்வதி என்றைக்கு வேணாலும் எந்த டைம் வேணாலும் டக்குன்னு பூஸ்டப் ஆகி டென்ஷன் ஆயிடுவா. அவள் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு கண்டென்ட் வேணுங்கிறதுக்காக எடுத்த மாதிரி சூழ்நிலைக்கு போயிடுவா. நம்ம தேவையில்லாமல் போயிட்டு வந்து அவளுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ தெளிவாக ஆகிட்டாங்க. இப்போது இனிமேல் பார்வதி நான் நம்பவே மாட்டேன் பார்வதி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டாரு அமித். ஏன்னா அந்த உணர்ச்சிவசப்பட்ட விஷயம் இது தேவையில்லாமல் உணர்ச்சிவசப்பட்டிருக்க, இவ்வளோ பெருசாக ஊதி பெரு பெருசாக வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிறத சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணார். பார்வதிக்கு அதை புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. இந்த ரேஞ்சில் போயிட்டு இருந்தால் பார்வதி வந்து ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்குமே போகிறது ரொம்ப கஷ்டம். இவ்வளோ இம்மெச்சூர்டாக பண்ணிகிட்டு இருந்தா. ஏன்னா இது கண்டென்ட்டாக மாறுது அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு தான் பொறுத்துப்பாங்க பிக் பாஸ் டீம். இது வந்து மற்றவங்களோட பர்ஃபார்மன்ஸும் சேர்த்து அடி வாங்குதுன்னா அது பெரிய அளவுக்கு வந்து விசிபிலிட்டி கொடுக்க மாட்டாங்க. அது பார்வதிக்கு புரிஞ்சுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கண்டிப்பாக இதுக்கப்புறமேட்டு நடக்க போகிற ஒவ்வொரு விஷயங்களையும் புரிய ஆரம்பிச்சிடும். விஜய் சேதுபதி அழுத்தம் திருத்தமாக சொல்லும்போது இன்னும் புரிய ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அந்த புள்ள அழுது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும்னு சொல்லுவோம் அப்படியே தவிர மற்றபடி இந்த விஷயத்துக்குள்ளே இந்த லெட்டரில் வந்து அந்தளவுக்கு பெரிய பவர்ஃபுல்லான நெகட்டிவான விஷயம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத விஜய் சேதுபதி சொன்னதுக்கப்புறம் தான் பார்வதிக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா பேசும்போதே அந்த சண்டை போட்டு இருக்கும்போதே பார்வதி சொன்ன விஷயம் தான். இல்லை என்னை வந்து சமாதானப்படுத்தி சரி பண்ணுறது விஜய் சேதுபதி இருக்காரு, பிக் பாஸ் இருக்காரு, எல்லாமே பிக் பாஸ் தான் வந்து செய்யணும்னா அப்புறம் எதுக்கு உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்காங்க ஆளுங்க அப்படிங்கிறது புரியல. இதில் நிறைய பேர் ஒழுங்கான டா இந்த டாஸ்கில் நிறைய பேர் வந்து பல்ஸ் ஒழுங்காக பிடிக்கல. யாருன்னா பிரின்சிபல் ஒழுங்காக வேலை செய்யலை. அமித் அவர்கள் ஒரு வேலை வேலையை ஒழுங்காக செய்யலை. எஃப்ஜேக்கு வந்து பொறுமையே கிடையாது. பட் ஆனால் ஏதோ வேலை செய்கிறான். பட் ஆனால் அவனுக்கு ஆட்டிடியூட் ரொம்ப ஜாஸ்தி. பார்வதிக்கும் அதே பிரச்சனை, ஆட்டிடியூட் ஜாஸ்தி. கனி மேடம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் மறுபடியும் வந்து பாடம் சொல்லி கொடுக்குற மாதிரி உருட்டிட்டு கிடக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸில் சில பேர் நல்லா பண்ணாங்க. கமருதீன் ஓரளவுக்கு நல்லா பண்ணா, அரோனா கொஞ்சம் நல்லா பண்ணாங்க, விக்ரம் நல்லா பண்ணாங்க. சில பேர் ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்க. அதை தாண்டி பல பேர் வந்து பெரிய அளவுக்கு விசிபிலிட்டிக்கு வரல. ஸோ இதை தாண்டி இந்த மொட்டை கடுதாசிலாம் தாண்டி பார்வதி நாளைக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த பார்க்கணும். இதுக்கப்புறமேட்டு இந்த டாஸ்க்குக்கு பிறகு என்ன நடக்குது வெள்ளிக்கிழமை நாளைக்கு கண்டிப்பாக கண்டென்ட் பெருசாக ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. அது என்னென்னு பார்த்துட்டு இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் கொட்டிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் பேசுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள். நன்றி.